என் அன்பு மகனே, மகளே, இதுவரை யாரும் சொல்லாத ரகசியத்தை கந்த சஷ்டியின் இரண்டாம் பெருவிழாவில் உன்னிடம் கூறவே வந்திருக்கின்றேன். என்ன எழுத வேண்டும், என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி என்னை வழிபட வேண்டும் என்று உன்னிடம் உண்மை கூறவே வந்திருக்கின்றேன். என்னை நெருங்கும் முதல் உனக்கான வாழ்க்கை மேம்படுவதை நீ கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். இந்த கந்த சஷ்டியின் இரண்டாம் நாளில் முருகனின் திருவருள் அதிகரிக்கும் நாள் என்றுதானே சொல்லப்படுகிறது. இந்த கந்த சஷ்டியின் இரண்டாம் நாளில் தன் சேனையுடன் முருகனானவன் யுத்தத்திற்கு தயாராகிறார். சூரபத்மன் வலிமையால் உலகம் நடுங்க இங்கு வேலவன் சிரித்து கொண்டிருக்கின்றார். நீ என் முன்னே வந்து பார், உன்னை என்ன செய்கிறேன் என்று சொல்லிக் கொள்கின்ற அளவுக்கு அவரையே நடுநடுங்க வைத்தவர்தான் இந்த வேலவன். என் வேல் ஒரு கருணைவேல், அதனால் தீமை நாசமாகும் என்று அருளியவர்தானே இந்த முருகனானவன், இந்த கந்தன் கருணை உள்ளம் கொண்டவன். அப்படிப்பட்ட முருகனை உன்னிடத்தில் இருக்கும்போது நீ யாரை கண்டு இங்கு அஞ்சிக் கொண்டு இருக்கின்றாய்? சூரபத்மனே இங்கு விவாதத்திற்கு உள்ளாகி கொண்டு இருக்கும்போது என் பிள்ளை உன்னை நான் காப்பாற்ற இங்கு வரமாட்டேனா? என் தங்கமே, இந்த நாளில் முருகனின் பஞ்ச பூதங்களையும் தன்னுடன் இணைத்து கொள்கிறாய். அதனால தான் 5 விதமான தீபத்தை ஏற்றினால் நீ சிறப்பாக இருப்பாய் என்று இந்த முருகன் ஆசீர்வாதம் செய்கின்றாய். தியானத்தில் முருகனை சிவபுத்திரனாக அல்ல சக்தியாய் காண்போம். அவரின் வேல் நம் மன கிளர்ச்சியை வெட்டும் ஆயுதமாக இன்று உனக்கு செயல்பட போகிறது. இன்று உனக்கான விஷயத்தில் வெற்றி மேல் வெற்றி தரும் விஷயத்தை தான் செய்ய காத்து கொண்டு இருக்கின்றார். உன் மனதை சுத்தமாக்கி வேலவனின் நாமத்தை மட்டுமே ஜபித்து கொண்டே இரு. நீ சரவணபவா என்று மட்டும் 3 முறை எழுதிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மேன்மேலும் ஓங்குவதை நீ கண்கூடாக பார்ப்பாய். என் தங்கமே, உன் செயலில் சத்தியமாக இருக்கும்போது உன் மனதில் உன் கருணை உள்ளவன் இங்கு வரத்தான் போகிறான். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு செயலையும் செய்ய நீ காத்திருக்கும் போது இந்த முருகன் வராமல் போய்விடுவானா என இரண்டாம் நாளின் முக்கிய பாடத்தை நான் உனக்கு சொல்லவா? துணிவையும் தியாகத்தையும் நான் உனக்கு அருளவே வந்திருக்கின்றேன். எந்த ஒரு காரியமானாலும் துணிச்சலோடும் சில தியாகத்தையும் இங்கு செய்து பார். வெற்றி உனக்கு நிச்சயமாக்கப்படுகிறது.
எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இந்த முருகனின் அருளால் அதிசயமும் வெற்றியும் உறுதியாக்கப்படுகிறது. இன்று உனக்கான விஷயத்தை நானே தரத்தான் வந்திருக்கின்றேன். சரவணபவா என்று சொல்லிக் கொள்ளும் என் பிள்ளைக்கு இனி சகல துன்பத்தையும் நீக்கி உன் துயரங்கள் மெதுவாக கரைந்து போகத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, நம்பிக்கையோடு செயல்படு. இந்த முருகனின் அருள் உன்னுள் இருக்கும் பொழுது மற்றதை நினைத்து எல்லாம் நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. முருகனின் வேல் உன் பாதையை இங்கு ஒளியாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருப்பது சர்வ சாதாரணமானவன் என்று நினைத்து கொள்ளாதே. உன் மனநிலையை நீ தயார்படுத்திக் கொள். முருகனானவனை சூரபத்மனை வரம் கொள்ளும் போது அவன் மனதை ஒருநிலைப்படுத்தி இங்கு யுத்தத்திற்கு தயாராகி கொண்டு இருக்கும்போது நீயும் உன் மனதை இங்கு ஒரு மனதை படுத்தி கொண்டு அதை சவாலாக ஏற்றுக்கொள் என்று தான் சொல்கிறேன். அதுவே உனக்கு ஒரு நினைவூட்டலாக இருக்கும். அமைதியாக இரு. எது நடந்தாலும் என் அப்பன் முருகன் என்னுள் இருக்கும்போது நீ பயத்திற்கு இடம் கொடுக்காதே. நிச்சயம் என் அப்பன் முருகன் வருவான். அப்படி இருக்கும் பட்சத்திலே எனக்கு வெற்றியைத்தான் தருவான் என்று உறுதியாக நீ கரம் பற்றி கொள்ளும் போது உனக்கு வெற்றி மேல் வெற்றி தான் வரப்போகிறது. வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனக்குழப்பத்திற்கு விடை கிடைக்கும் நாளாகத்தான் விளங்கப் போகிறது. உன் நீண்ட நாள் வேண்டுதலை பலிக்கச் செய்து நீ கேட்ட மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த வேலவன் வந்து இருக்கின்றேன். கேட்டது கேட்டபடியே நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தை நானே இப்பொழுது அள்ளித்தர வந்திருக்கின்றேன். உனக்குள் நானே குடிக்கொண்டு இருக்கும்போது நம்பிக்கையாயிரு. நல்லது மட்டும்தான் என் பிள்ளைகளுக்கு நடக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் சரவணபவா.